அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்னை திருவொற்றியூர் பகுதியில் நகைக்கடை, அந்த நகைக்கடையில் புர்கா அணிந்தபடி ஒரு பெண் என்ன பண்ணுறாங்கன்னா, நகை வாங்குற மாதிரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் அங்கே உள்ள ஒரு மூன்று நான்கு நபர்கள் அங்கே நகைக்கடையில் வியாபாரம் செய்வதற்காக நிற்கிறார்கள். நின்ற உடனே நகை வாங்குற மாதிரி சவரன் சவரனாக செயின் வாங்குற மாதிரி மோதிரம் வாங்குற மாதிரி மூஞ்சியை மறைத்து கொண்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, நாங்கள் இந்த நகையெல்லாம் எடுத்துட்டோம், காசு எங்கன்னு கேட்கல கணவர் வெளியில் நிற்கிறாரு, நான் போய் கணவர்கிட்ட காசு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புற மாதிரி மழுப்பி அந்த இடத்துல பேச்சு கொடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு கத்தியை நீட்டி காசை கேட்குறாங்க, நகையும் எடுக்கிறாங்க. இந்த சமயம் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அந்த நகைக்கடை உரிமையாளர்கள் அங்கே பணிபுரியக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா பாஞ்சு பிடிச்சு அந்த பெண்ணை தடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த க அந்த பெண்ணை வந்து கலட்டுறாங்க, புர்கா கலட்டுறாங்க. மூஞ்சியில் உள்ளதெல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் முகத்தை மறைக்கிறாங்கல்ல அதெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்தா சரி இது முஸ்லீமாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா காவல்துறைக்கெல்லாம் கால் பண்ணி வர வச்சு காவல்துறையில் கொண்டு விசாரித்து பார்த்தா அது வந்து ஒரு முஸ்லீம் பெண் அல்ல, அது வந்து ஜெயசித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் தான். எந்த மதத்தினுடைய பெயரையும் நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இதில் நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, திருட்டு என்பது வந்து பல இடங்களில் பல பகுதிகளில் பல பரிணாமங்களில் என்ன இன்றைக்கு திருடக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதிகமாக என்ன பண்றாங்கன்னாக்கா திருடக்கூடியவர்கள் முகத்தை மறைத்து மறைத்து கொண்டு, முகத்தை மறைச்சிக்கிட்டு வரலாம், வேற ஆடைய போட்டுக்கிட்டு வரலாம், ஆனா கருப்பு புர்காவை போட்டு கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா வேற சுடிதாரை போட்டுக்கிட்டு வந்து மூஞ்சியை மறைக்கலாம்ல. வெயில்ல வந்து போகும்போது சில பெண்கள் வந்து மூஞ்சியை மறைச்சிருப்பாங்க, முக்காடை போட்டிருப்பாங்க. ஏன் என்னன்னா வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து மூஞ்சியில படக்கூடாது, மண்டையில படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னாக்கா போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சுடிதார் அணிந்து கொண்டு போட்டா பரவாயில்ல, வேற கலர்ல அணிந்து கொண்டு சேலையை கட்டி கொண்டு மூஞ்சியை மறைச்சா பரவாயில்ல. புர்கா கருப்பு கலர்ல போட்டுக்கொண்டு அவங்க அந்த வரக்கூடிய தோரணை என்னத்தை காட்டுகிறது? இந்நேரம் அந்த பெண் தப்பிச்சு போயிருந்தா நகையை திருடி கொண்டு காசை திருடி கொண்டு மிரட்டி விட்டு அல்லது யார் கையிலையும் சிக்காம கத்தியை மட்டும் காட்டிட்டு நகையை எடுக்காம தப்பிச்சு போயிருந்தால் என்ன பெயர் வந்திருக்கும்? புர்கா போட்டு வந்திருக்கிறாங்க, மூஞ்சியை மறைச்சிட்டு வந்திருக்காங்க, கண்டிப்பா முஸ்லீமா தான் இருக்கும். அப்படித்தானே ஒரு முடிவுக்கு வருவாங்க. கண்டிப்பாக முக்காடு போட்டால் முஸ்லீம் தான். அப்படியான ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள் வைரலா பரவுச்சுன்னா அந்த சங்கிகளுக்கு சிங்கு சிங்கு ஜிங்குச்சான் ஜிங்குச்சான் சங்கிகளுக்கு சந்தோஷத்தினுடைய உச்சகட்டத்துக்கே போயிடுவாங்க. இப்ப மறைச்சிருவாங்க, இது முஸ்லீம் பேராது கேளுங்க பார்ப்போம். இப்ப இதை வந்து உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க மதத்தை சார்ந்த ஒரு பெண் வந்துருச்சுல. அப்ப இஸ்லாத்துல இது இருக்கா என்னங்கிறத நம்ம ரெண்டாவது பார்ப்போம். இந்த சம்பவம் இப்ப அதிகமாக என்ன பண்றாங்கன்னாக்க, ஒரு திருடியா இருந்தாலும் ஒரு விபச்சாரியாக இருந்தாலும் மூஞ்சியை மறைத்து கொண்டு இந்த மாதிரியாக செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம என்ன செய்யறோம்னாக்க பரவலாக பார்க்கிறோம். அப்ப திருடுறவனா தவறு செய்யறவன் மொத்தம் சொல்ல போனா மொத்தத்துல சொல்ல போனா தவறு செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு புர்காவை அவர்கள் ஆயுதமாக மட்டும் எடுக்கவில்லை, மூஞ்சியை முகத்தை மறைத்து கண்ணை மட்டும் காட்பட்டு காட்டுவதைத்தான் அவங்க பிரதான ஆயுதமாக எடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள், மாற்று மத சொந்தங்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். என்ன அப்படின்னா, ஒவ்வொருடைய மதத்திலும் ஒவ்வொரு விதமான கட்டுப்பாடுகள், ஒவ்வொரு விதமான நிலைப்பாடுகள், ஒவ்வொரு விதமான சடங்குகள், சம்பிரதாயங்கள் இருக்கும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முகத்தை மறைப்பது என்பது இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்துல கிடையாதுன்னா ஒரு சில காரணங்கள் இருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நபியினுடைய மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்கன்னாக்கா திரைக்கு அப்பால் இருந்து பேசுவார்கள். அவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா சஹாபாக்கள் முன்னிலையிலும் சரி மற்றவர்கள் முன்னிலையிலும் உம்முல் மூமினின், மூமின்களுடைய தாய், அவர்களுக்கென்று சிறப்பு அந்தஸ்து சிறப்பு தகுதிகள் இருக்கிறது. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா முகத்தை மறைத்தவன்னு வருவாங்க. மற்ற சஹாபி பெண்மணிகள் எல்லாம் எப்படி இருப்பாங்க நீங்க பார்த்திருப்பீங்க, ஹதீஸ்கள்ல வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகத்துல போவாங்க, பின்னாடி ஒரு சஹாபி இருப்பாரு. ஒரு பெண்ணு வரும்போது அந்த பெண்ணை உங்கள்ட்ட டவுட் கேட்பாங்க. சுருக்கமா சொல்றேன், திரும்பி பார்ப்பாரு, இவருடைய முகத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி விடுவாங்களே தவிர அந்த பெண்ணை ஏமா நீ மூஞ்சியை மறைக்காம போன, மூஞ்சியை திறந்து வச்சுட்டு போனதுனாலதான் அந்த அவர் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கல. இன்னும் சொல்ல போனா திருமறை குர்ஆனிலே தெல்ல தெளிவாக இருக்கிறது, அவர்கள் யார் என்பதை அறியப்படுவதற்காக. எப்படி அறியப்படுறது? மூஞ்சியை மூடுனா எப்படி அறியப்படும்? மனைவி என்று தெரியுமா, தங்கச்சி என்று தெரியுமா, அல்லது கொழுந்தியா என்று தெரியுமா, மச்சினிச்சி என்று தெரியுமா, அல்லது திருடி என்று தெரியுமா? யார் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி அறியப்படுவது? அப்ப முகம் கைகளை தவிர மற்ற பாகங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று, களம்பரிவாரங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆனிலே கூறப்பட்டுள்ளது. இப்படி கூறப்படக்கூடிய இந்த சமயத்திலும் கூட சில முஸ்லிம்கள் அறியாமல் தெரியாமல் இஸ்லாத்தை தவறாக விளங்கி கொண்டு முகத்தை மறைத்துக் கொண்டு இப்படி செல்வதால், இப்ப நம்ம சொல்றதுனால எல்லாரும் டக்குன்னு உடனே மூஞ்சியை திறந்து காட்டிட்டு போக போறாங்களா? கிடையாது. ஒரு சில மக்கள் கேட்பார்கள், திருந்துவார்கள். மன் சாஃபகல் யுஹ்மின் வமன் சாஃபகல் யுஹ்ஃபுர், விரும்பியவர் இதை ஏற்கட்டும், விரும்பாதவர் இதை மறுக்கட்டும். கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க, அதுதான் நம்முடைய கணக்கு. ஆனா சொல்ல வேண்டிய நம்ம கடமை. கீர் இன்னமா அந்த முதக்கீர், எடுத்து சொல்வதை தவிர உங்களுக்கு வேறு எந்த சிரமத்தையும் நாம் வழங்கவில்லை நல்லா சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில நம்ம எடுத்து சொல்றோம். இது வந்து ஒரு விரிவாக பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். என்னென்ன வாதங்கள்லாம் இதுக்கு இருக்குது, எப்படியெல்லாம் தவறாக இருக்குது இந்த வாதங்கள் அப்படிங்கிறத எந்த நீங்க வந்து யூடியூப்களில் போய் கூட நீங்க அடிச்சு பார்க்கலாம். முகம் மறைப்பது சம்பந்தமாக ஒரு விவாதமே நடந்து முடிந்திருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில இது இப்போ ஒரு பல்லு நீட்டிக்கிட்டு இருக்குது, மூஞ்சில தேமலா இருக்குது, மூஞ்சி அசிங்கமா இருக்குது, அது தீக்காயம் பட்டு விட்டது, இப்படியான காரணங்கள் மூலமாக முகத்தை மறைத்தார்கள் என்று சொன்னால் அது தவறில்லை. சில பேர் சாக்ஸை கையில போட்டு, காலில் ஒரு சாக்ஸ் போட்டு, கைக்கு ஒரு உரை போட்டு மூஞ்சியை மறைச்சு யார் என்பதே அறியப்படாது. திருமுறை குரான்ல யார் என்பதே அறியப்படாது. எப்படி அறியப்படுறது? இப்படி இருந்தா யாருக்கு அறிகிறது? அப்ப இது வந்து மார்க்கம் நினைத்து கொண்டு சில பேர் செய்கிறார்கள். ஆனா இதை இதை வந்து சான்ஸா பயன்படுத்தி கொண்டு தவறு செய்பவர்கள் இந்த புர்காவையும் முகம் மறைப்பதையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகையால் இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாமிய சமூகமே, இஸ்லாத்தை சரியான முறையிலே விளங்கிக் கொள்ளுங்கள் என்பது உங்களுக்கு உண்டான கருத்து. இஸ்லாத்தை தவறாக நீங்கள் மீடியாக்களிலே சித்தரிக்காதீர்கள். முஸ்லிம்கள் இப்படி தான் இருப்பார்கள் என்பதை நீங்கள் வந்து சித்தரிக்காதீர்கள் என்பதை நம்ம மீடியாக்களுக்கு சொல்கிறோம். திருடர்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறார், இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகையால இதை புரிந்து கொண்டு மக்கள் மத்தியிலே நாம் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய, இஸ்லாத்தில் உள்ள முஸ்லிம்களிடம் உள்ள குறைகளையும் நிறைகளையும் மக்கள் மத்தியிலே தவறாக விலகிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இந்து சொந்தங்களுக்கு நாம் இந்த கருத்தை கூறுகிறோம் என்பதைத்தான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய கருத்து. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.